சமீபத்தில் ஒரு பேருந்து பயணத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு மூணு மணி நேர பயணம். பஸ்ஸில் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி நான் உட்காந்துருந்தேன். பஸ்ஸு கிளம்பிடுச்சு. பஸ் ஸ்டாப் இல்லாத இடத்துல இடையில ஒருக்கா பஸ்ஸு நின்றுச்சு. நின்ன விட்டீங்க என்னன்னு பார்த்தா, யூனிஃபார்ம் போட்ட ஒருத்தர் கை நீட்டினாரு. அவரை ஏற்றிக்கிட்டாங்க. ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் ஒரு டிரைவரு. இந்த டிரைவரும் அந்த ஏறின டிரைவரும் பள்ளிக்கூடத்து நண்பர்கள், பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்சவங்க. ஏ நீயா, ஏ நீயா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரோட பேர் சொல்லிக்கிட்டாங்க. சொன்னோடனே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். கண்டக்டர் சீட்ல ஏறினவர் உட்காந்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தாங்க. நான் பின்னாடி உட்காந்து கேட்டுக்கிட்டே வந்தேன். இப்போ அவங்களோட பள்ளிக்கால நினைவுகள்லாம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி உனக்கு எத்தனை பிள்ளை, எனக்கு எத்தனை பிள்ளை, நீ எங்க இருக்க, நான் எங்க இருக்க எல்லாம் பேசினாங்க. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துட்டேன், எனக்கு ஒரு பையன்தான், இதான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அமைத மாதிரி இருக்கு, இப்படியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பள்ளிக்கூட நினைவுகளை பேச ஆரம்பிச்சோடனே முதல்ல ஆசிரியரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் இந்த வாத்தியாரை பார்த்தேன்டா, ஆமா நடக்க முடியல, மகவுள்ள பேத்தியோட இருக்காரு போல, அன்னைக்கு பார்த்தேன், நான் சொன்னேன் அவருக்கு ஞாபகம் இல்லை, நம்மள எப்படி ஞாபகம் இருக்கும், நம்ம என்ன நல்லா படிக்க பிள்ளையா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நண்பர்களை பத்தியும் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு தோழிகளை பத்தியும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல உனக்கு எப்ப ரிட்டையர்மெண்ட், எனக்கு எப்ப ரிட்டையர்மெண்ட், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன, எப்படி பென்ஷன் வருமா வராதா, இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கையில இந்த கண்டக்டர் சீட்ல உட்கார்ந்துருக்க டிரைவர், டேய் வசந்திய பார்த்தேன்டா அப்படின்னு சொன்னார். வசந்திய பாத்தியா, கிளவி ஆயிட்டாடா அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வசந்தி கிளவி ஆயிட்டான உடனே ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு இவங்க சொன்னாங்க, இந்த கண்டக்டர் சீட்ல இருக்கிற அந்த டிரைவர் சொல்றாரு, வசந்தி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா பார்த்தேன், போய் பேசினேன், டீ காப்பி ஏதாவது குடிக்கான்னு கேட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டா. வீட்டுக்காரர் இல்லை போல, இறந்துட்டாரு போல, ஒரு பொம்பளை பிள்ளை தான் போல, அதுக்கு ஒரு பையன், பேரனை கையில வச்சுக்கிட்டு நின்னா, நல்லா குண்டா ஆயிட்டா, கிளவி ஆயிட்டா அவத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லிட்டு சொன்னாரு, டே டே நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கல எல்லாத்தையும் டூக்கா போடுவோம், ஆனா வசந்திட்ட மட்டும் டூக்கா போட மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன்னா வசந்தி தான் பரீட்சையில பேப்பர் காமிக்கணும். அவ பேப்பர் காமிக்கலன்னா நம்ம எட்டாப்பு பாஸ் பண்ணியிருப்போமா, இந்த வேலைக்கு கூட வந்திருப்போமான்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி இப்படி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்துட்டு ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே ரொம்ப அமைதியாயிட்டாங்க. ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கல, அமைதியாயிட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே அந்த பஸ்ஸுக்குள்ள இல்லை, வேற ஏதோ நினைவுகளோட அந்த இடத்துல இருந்ததை நான் பார்த்தேன். நம்ம எவ்வளோ வயசானாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, பள்ளிக்கூட நினைவுகள் எப்பயுமே ரொம்ப சுவாரஸ்யமானதும் சந்தோஷத்தை தர்றதுமா இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ நிறையா வேலை இருந்தாலும் சரி, உங்களுடைய பள்ளிக்கூட நினைவுகளை நினைச்சு பாருங்க, சந்தோஷப்படுங்க. நன்றி.